இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும் நினைக்கிறேன். ஏன் வந்து அண்ணன் சீமா வந்து கஸ்தூரியை கொஞ்சம் கூட கண்டிக்கவே மாட்டாரு, பேசவே மாட்டாருன்னா நாடார் உறவின் முறையில் வர்றாரு. அவரும் ஒரு ஆர்எஸ்காரன்னு, அவருடைய அந்த அனுசரணை, அவருடைய திருப்போல பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். அவர் வந்து முழுக்கவே வந்து கஸ்தூரிக்கு சாதகமாகவோ எதிராக பேசுகிறாருன்னு நம்ப முடியாத ஒன்று. இது இதுக்கு அதுக்கு அப்புறப்பட்ட உண்மை சொல்லணும்னா அவங்க அவங்க எப்பயுமே வந்து நேரடி சண்டைக்கு வரதே கிடையாது. இந்த மாதிரி எச்சக்கலை நாய்கள் இருக்குல்ல, அது அர்ஜுன் சம்பத்தெல்லாம் ஒரு எச்சக்கலை கேடுகட்ட நாயின்னு வச்சுக்க. இப்போ அந்த மயனையும் கூட்டி வந்துட்டாங்க வாரிசுக்கு. அது அதாவது சூத்திர அடிமைன்னுவாங்க அதை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கஸ்தூரி அவர்கள் தெலுங்கர்கள் குறித்து பல்வேறு சர்ச்சையான கருத்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக தெலுங்கு பெண்கள் எல்லாம் அந்தப்புறத்து சேவைக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தவர் என்று பேசின கருத்து தற்போது நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கு. நீதிமன்றத்தில் பல்வேறு விவாதங்கள்லாம் நடைபெற்றதாக பல்வேறு கருத்து பார்க்க முடியாது. நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் என்ன நடந்தது?
நேற்று நீதிமன்றத்தில் சில சம்பவங்கள் சொல்கிறாங்க. அது எந்த எந்த அளவுக்கு சரியானு தெரியல. ஆனால் வெளியே வந்த நியூஸை வச்சு பார்த்தோம்னா, அதாவது வந்து மன்னிப்பு கூட அவங்க ஒழுங்காக கேட்க கிடையாது, மனசறிஞ்சு கேட்கல, ஒரு திரும்ப ஒரு ஃபார்மாலிட்டியோட கேட்டிருக்காங்க, அதை வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சம்மன் கொடுக்க போகும்போது அந்த அமுனி அங்கே இல்லை, அதாவது ஆ தலைமறைவாயிட்டாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஆக தலைமை தலைமறைவாகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்கன்றது முதல்ல உண்மை. முதல்ல அது தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமாக தமிழாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மக்களை இழிவுபடுத்துறதுக்கு இவங்க யார்? இப்போ திரும்ப திரும்ப என்ன சொன்னாக்க, பிராமணரை எங்களை வந்து எங்களை வந்து சொல்கிறீங்க, எங்களை இழிவுபடுத்த பாப்பாரன் பாப்பார பைய அப்படின்னு பேச அனுப்ப திரும்பவும் சொல்கிறேன், பாப்பாரம் பாப்பார பைய பாப்பான் பார்ப்பனின்னு சொல்றது காரணம் இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் கடந்த கால வரலாற்றில் ஒடுக்கி இருக்கிறீங்க, அதனால உங்கள் மேலே ஒரு கோபம் வருது. அதுக்கு எதிராக திராவிட இயக்கமே உருவானது. பரப்பனல்லாத இயக்கம் எப்படி உருவாச்சு, நீதி கட்சிக்கான வரலாறு என்ன, திராவிட இயக்கத்துக்கான வரலாறு என்னன்னு பார்த்தா பிராமணியம் பார்ப்பனியம். நீங்கள் எங்களை வந்து பிராமணன் சொல்லுங்கன்னா, நீங்கள் உங்களை பிராமணன் சொன்னால் நாங்கள் எங்களை சூத்திரம் சொல்லிக் கொள்வது அர்த்தமாயிரும். நாங்கள் எப்படி எங்கள் தேவடியா சொல்ல சொல்றீங்களா? அப்போ பார்ப்பனியம் என்பது மீதான கருத்தாக்கம், பார்ப்பனியம் மீதான போருங்கிறது இன்னைக்கு நேற்று அல்ல மணி. அதாவது இந்த குத்து விளக்கு குத்து பாட்டு பாடும்போது உருவான வரலாறு கிடையாது. சரியா? குடும்ப குத்து விளக்குன்னு அவுத்து போட்டு ஆடின பார்த்தியா, அப்போ உருவான வரலாறு கிடையாது. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக. இதில் இன்னொரு விஷயமா சொல்கிறாங்க, அதாவது இந்த பார்ப்பனியம் பிராமணியம் என்னன்னா, தனக்கு அது அந்த பேரை சொல்கிறனாலே ஒரு கெத்து, ஒரு நாங்கள் நாங்கள் தான் ஆள்றோம், அல்லது அதை வச்சு ஒரு சர்ச்சை உருவாக்குறது இவங்க ஒரு புலவாக போச்சு. இவங்க அப்பா ஒரு ஜாதி, இவங்க அம்மா ஜாதி, நாடார் சமூகத்தை சாதின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும் நினைக்கிறேன். ஏன் வந்து அண்ணன் சீமா வந்து கஸ்தூரியை கொஞ்சம் கூட கண்டிக்கவே மாட்டாரு, பேசவே மாட்டாருன்னா, அவரும் தெலுங்கு மொழி வச்சுட்டே அரசியல் பண்ணுறாரு, இவரும் தெலுங்கு வச்சு அரசியல் பண்ணுறாரு. அதை தாண்டி நாடார் உறவின் முறையில் வர்றாங்க. யார்? சீமானும் நம்ம கஸ்தூரி அக்காவும். ஒரு பக்கம் பிராமணியம், பிராமணியத்தை அடிவரடி யாரு? பிராமணியம் போகிற எச்ச காசு எச்சி அடிக்கிறது யாரு? சீமான். இப்போ உங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் சரியாக வரும். அப்போ அண்ணன் சீமா, தங்கச்சி கஸ்தூரி எல்லாம் ஒரே குட்டியில் ஒரு மட்டை கதை. அதனால அப்புறம் தலைமறைவா.
இல்லை, அந்த கருத்து எதுக்கு நம்ம பேசிக்கிட்டுன்னு கூட நினைக்கலாம்ல, இது சாதாரண செய்தி.
புரியல இது சீமான் இது சாதாரண செய்தியா? சீமா ஒரு சாதாரண ஒரு நாய் ஒன்று கடிச்சா கூட நாய் என் சன் என் சந்தில் வந்து ஒன்று கடிப்பதா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தருதலை. இது கம்முன்னு இருக்குன்னா என்னன்னா, அது எஜமான் பேசுது, இவங்க அடக்கி வாசிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒத்த கருத்து. இந்த கீழே வந்து கொல்ட்டி கமாண்டுட்டு என்ன கஸ்தூரிக்கு அப்படித்தானே பேசுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. இவங்க ஆர்கஸ் அடைஞ்சிக்கிறல்ல சொன்னால் சுயன்பாடையில இவங்க மாதிரி ஒரு அயோக்கிய பழுக பொறுக்கி பழுக வேறு யாருமே இல்லை. அதைத்தான் வந்து கஸ்தூரி செஞ்சுருக்காங்க. அதைத்தான் அண்ணன் சீமானு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வரையும் பேசலை. அப்போ இதுலேருந்து கஸ்தூரி விஷயத்துலேருந்து தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு ஹச்ராஜா கூட பேசும்போது கூட ஒரு எதிர் நாட்டில் என்னத்தையும் நிலவு கூட்டம். இது யார்? காலாவதியான ஒரு நடிகை, மார்க்கெட் போன ஒரு, அதாவது விலை மதிக்கு இல்லாத முத்தி போன கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரேஞ்சுக்குள்ள ஆள். இப்போ வந்து அரசியல் பேசுகிறது என்னன்னா, இந்த நம்மெல்லாம் பேசுகிறோம்ல, இப்படி பேசும் பொருளாக ஆவதற்காகவும் ஆர்எஸ்எஸ் பிஜேபிகிட்ட ஏதாவது கிடைக்குமான்றதுக்காகவும் சொந்த ஜாதி பற்றி இருப்பது போல் காட்டிக்கொள்வதற்காகவும் தான் இந்த அம்முனி பேசுறதே தவிர இதுக்கு என்ன இருக்குது அருகதா? இல்லை ஏதாவது மறுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? பிராமணியத்தை ஏன் பார்ப்பனியத்தை ஏன் போகிற போக்குல எதுக்குறா? சும்மாவே எதுக்குறாங்க? வேற இவனுக்கு வேலை வெட்டியா இல்லையா? பெரியார் முட்டாளா? இல்லை கலைஞர்னா அவருக்கு தெரியாதா? அண்ணாவுக்கு தெரியாதா? ஏன் தீ பரவட்டுங்கிற புத்தகத்தை எழுதுறாரு அண்ணா? ஏன் என்ன காரணம்? ஏன் பராசக்திங்கிற படம் வருது? காலங்காலமாக இந்த பிராமணியங்கிறது இன்னைக்கு கூட அது சொல்லுதில்ல, எங்களுக்கு வேலை வாய்ப்பில் பிரதிநிதித்துவம் இல்லை. என்ன உங்களுக்கு வேலை வாய்ப்பு பிரதிநிதித்துவம் இல்லை? கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது முதன்மை செயலாளர் இருக்கீங்க, கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு பேர் நீங்கள் தான் இருக்கீங்க. அதேமாதிரி உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அப்படி எதில் பார்த்தாலும் இந்தியாவோட தலையெழுத்திய அதிகார வர்க்கத்தையும் அந்த பனியா கும்பலுடைய அந்த பொருளாதார வர்க்கத்தையும் தீர்மானிக்கிறது யாரு? இந்த பார்ப்பனியம் தானே. அந்த பார்ப்பனியத்தை சிஞ்ச அடிக்கிற உன் போன்ற ஆட்கள் தானே. அவங்ககிட்ட வாங்கி திங்கிறதுக்காக அந்த அமுனி முத்தி போன கத்திரிக்காய் அதோட பேசும் பொருளாக அதை வாய்ப்பொழப்புக்காக வந்து பேசுது. இதுதான் இன்னைக்கு நடக்குது தவிர அதில் பேசுறதுக்கு ஒரு ஒன்றும் கிடையாது. மற்றபடி பிராம் பார்ப்பனத்தை எதிர்ப்பதற்கு வலுவான உண்மையான வரலாற்று காரணம் இருக்குது அப்படிங்கிறத பார்வையாளர்கள் புரிந்துக்கணும். எதுக்கு இது மணி அடிக்கிற பாப்பா எதை பற்றி பேசுகிறாங்க? ரொம்ப பேர் அப்படி நினச்சி கேட்டுருக்காங்க. இன்னமும் அந்த அரசியல் சவலப்பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய கேள்விதான். உண்மை என்னன்னா, அன்னைக்கு துண்டை வந்து தோலை ஓட முடியாது, இடுப்பில் கட்ட வேண்டியிருக்கும், ரோட்டில் போக முடியாது, கால் செருப்பு இல்லாமல் கா செருப்பு கழட்டிட்டு போகணும், சைக்கிளில் போக முடியாது, பைக் வாங்கினா போக முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு இருந்த அமைச்சர்களில், அதாவது தமிழ்நாடோட டேட்டாவை சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லா போஸ்ட்டுகளையும் அது ஐஏஎஸ், ஐபிஎஸ், முக்கியமான முதலமைச்சர் பூராமே பார்ப்பனது இருந்தாங்க. வக்கீல் கேட்டாலே பார்ப்பனர் தான். இப்படி எல்லா உயர்ந்த பதவிகளையும் பார்ப்பனோட ஆதிக்கம் அளவுக்கு அதிகமாக இருந்து வெறும் மூணு பர்சன்ட் உள்ள மக்கள். ஆனால் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு புகழ் பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க முத கொண்டு பார்த்தீங்கன்னாக்க எவனும் பூரா படிக்காத தற்குறியாக தான் இருக்கிறான், எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லாமல் வந்திருக்கான். அதை உடைச்சது முத முத நீதி கட்சி. பிராமணியத்துக்கு எதிராக, பார்ப்பனியத்துக்கு எதிராக ஒரு கருத்தை வலுவாக வந்தது. அதோட விளைவை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதை சம்பாதிச்சிருக்கு. தமிழ்நாடு தான் அந்த பார்ப்பனியத்தை எதிர்த்து நேரடியாக எதிர்த்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்குனாக்க பார்ப்பனர் அல்லாத அமைச்சரவை, பார்ப்பனரே அல்லாத ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், அதே மாதிரியே த குறிப்பாக அரசு அரசு நிலை அதிகாரிகள்லாம் இன்னைக்கு பார்ப்பனர் அல்லாதோட எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது. அதே மாதிரியா பெண்களோட எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மட்டும் தான் அதிகம். இப்படி இந்த கோபம் இருக்குல்ல, இந்த கோபம் பிராமணியத்துக்கு பார்ப்பனியத்துக்கு எப்பயுமே அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கிறது. அதை போக்குறதுக்கு அப்பப்போ ஹெச்ராஜா போன்ற ஆளு கத்துனாங்க. இப்போ இந்த முத்தி போன கத்திரிக்காய் விலை போகாத நடிகை கஸ்தூரியும் கத்திட்டு இருக்க தவிர,
இந்த இதனை தொடர்ந்து அவங்களுடைய இன்னொரு கோரிக்கையை பார்த்து அவங்களுக்கான ஒரு பாதுகாப்புக்காக ஒரு சில சட்டங்கள்லாம் இயற்றணும்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
ஆமாம், அந்த பாதுகாப்பு பிசிஆர் சட்டம் சொன்னாங்கல்ல, அதாவது இந்த சாதியை மனு தர்மத்தை உருவாக்குனது யாரு? இந்த அம்சவல்லி யாரு? கஸ்தூரியோட பரம்பரை தானே. அப்போ முதல்ல உங்களை தான் பிசிஆர் தூக்கி முதல்ல உள்ள போடணும். இந்த சாதியை உருவாக்கத்துக்கு காரணமே அது கடவுளின் பெயர்களால், சாதியின் பெயர்களால், மதத்தின் பெயர்களால் உருவாக்குறது யாரு? இந்த கஸ்தூரி அக்கா வகையறாக்கள் தானே. அப்போ நியாயமும் உங்கள் மேலே பிசிஆர் போடணும். வினோதமாக எவன் ஜாதியை உருவாக்குனானோ அவன் மேலே பிசிஆர் ஆக்ட், அந்த பேரை சொன்னால் பிசிஆர் ஆக்ட் போடுவேன். இதெல்லாம் எவன் நடக்கிற காரியமா? அம்பேத்கர்னா மடப்பயலா? எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு அதை படித்து உள்ளாய்ந்து இந்துத்துவம் ஏன் எதிர்க்க வேண்டும், இந்துத்துவத்தை ஏன் எதிர்க்க வேண்டும், பகவத்கீதையை ஏன் தீ வச்சு கொளுத்த வேண்டும் சொல்லி பெரியாரோட கைகோர்த்து ஏன் அவருக்கு காலங்காலமாக கஷ்டப்பட்டார்? அதெல்லாம் அந்த வரலாறுலாம் சாதியில் ஒளித்தொழித்த அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை முதல் படிக்க சொல்லு இந்த கஸ்தூரிங்கிற கபோதியை. ஏன் இப்படி பேசணும்னாக்கா, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று வந்து பேசிட்டா தமிழ்நாட்டில் அதுவும் வந்து பார்ப்பனியத்துக்கு ஆதரவாகவும் பிசிஆர் ஆக்ட்லாம் போனால் எவனா நம்புவானா முதல்ல? ம் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கணும்னா காரணம் பார்ப்பனியத்தை அடித்து விரட்டி துவைத்ததால் தான். அந்த வேதனையின் கதலின் மிச்சம்தான் நீ கஸ்தூரி அம்மா புலம்புறதை தவிர சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அது கத்திட்டே இருக்குன்னு நம்ம வேடிக்கை பார்க்குறதே நம்மளோட வேலையை. அதான் தமிழ்நாட கெத்து நான் நினைக்கிறேன்.
இப்போ கஸ்தூரி அவர்களுடைய செய்தி, அவங்களுடைய ஒரு சர்ச்சை ஒரு புறம் இருந்தாலும், அர்ஜுன் சம்பத் அவர்கள் தொடர்ந்து இங்கே தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
அது இப்போ என்னன்னா உண்மை சொல்லணும்னா அவங்க அவங்க எப்பயுமே வந்து நேரடி சண்டைக்கு வரதே கிடையாது. இந்த மாதிரி எச்சக்கலை நாய்கள் இருக்குல்ல, அது அர்ஜுன் சம்பத்தெல்லாம் ஒரு எச்சக்கலை கேடுகட்ட நாயின்னு வச்சுக்க. இப்போ அவன் மயனையும் கூட்டி வந்துட்டாங்க வாரிசுக்கு. அது அதாவது சூத்திர அடிமைன்னுவாங்க அதை. அதுக்காக அது அது ஒரு அதோட காணொலி என்ன வாய்ப்புன்னா போட்டுருங்க வரனா, ஐயா எனக்கு ஒரு வீடு மட்டும் இருந்தீங்கன்னா வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், ஒரு சாமியார்ட்ட கஞ்சி கறிக்கிட்டு இருக்கு இந்த கூத்தாடி. ஆக இதெல்லாம் வந்து அதோட அடிவருடிகள், அடிம்பு அடிப்பொடிகள். அதாவது நேரடியாக வந்தாலும் நம்மளால தான் கூட வந்து நான் குறுக்க அந்த இது வந்தான்னு சொல்லாம ஒரு காமெடி இதில் அது மாதிரி ஒரு அது ஒரு காமெடி பீஸு, ஒரு அரசியல் காமெடி பீஸ் யாருன்னாக்கா அர்ஜுன் சம்பத்தேன். அதெல்லாம் பேசி பெருசாக்க வேண்டியது அவசியம் இல்லை. உள்ளபடியே என்ன சந்தோஷமா இருக்குனாக்கா கஸ்தூரி வந்து கதறுவது சந்தோஷமா இருக்கு. இவன் வந்து ஊட வர்றது நம்ம அபாயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சுதானே. இது வந்து கூலிக்கு மாரடிக்கிற நாய், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இறுதி அந்த கஸ்தூரி அவனுடைய வழக்கு அந்த கோர்ட்டில் நடக்கிறத அவர் மீதான தொடர்ந்து அந்த வழக்கு சம்பந்தமாக நேரில் ஆஜராக
என்ன அந்த கேஸை எடுத்தது ஆனந்த் வெங்கடேஷ் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய நபர். எப்பயுமே வந்து திமுக அரசு மீது ரொம்ப கடுமையான வன்மம் உடைய ஆள்.
நேரடியாக பேசக்கூடிய ஆள். தா சூமேட்டான்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி வழக்கு, தங்கம் தென்னரசு வழக்கு, எஸ்எஸ்ஆர் கே கே எஸ்எஸ்ஆர் வழக்கு இதெல்லாம் எடுத்து பார்க்குற மாதிரி யோக்கியமாக காட்டிக்கிட்டார். அப்படி உண்மையிலேயே சூமோட்டா வழக்குன்னா இன்னும் எண்ணற்ற வழக்கு, அதிமுக வழக்கு, ஓபிஎஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கை கழுவிட்டீங்கன்னு கேள்வி இருக்குது. சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டுள்ள உச்சநீதிமன்றத்தால் கொட்டு வைக்கப்பட்டவர் யார்? ஆனந்த் வெங்கடேஷ். அப்படியான ஒருவர் இப்படி பேசுகிறாருன்னு சொல்லும்போது அவர் அவங்க என்ன கேட்டால் அவங்கள பொறுத்தல ஒரு என்ன சொல்கிறதுன்னா, உயர்நீதிமன்றத்தில் வந்து பெரியார் சொன்னது மாதிரி தான் உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ அது உச்சிக்குடி மன்றமாக தான் இருக்குன்னு சொல்கிற அடிப்படையில் தான் அவரும் ஒரு ஆர்எஸ்காரன், அவருடைய அந்த அனுசரணை அவருடைய தீர்ப்புல பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அவர் வந்து முழுக்கவே வந்து கஸ்தூரிக்கு சாதகமாகவோ எதிராக பேசுகிறாருன்னு நம்ப முடியாத ஒன்று. இது இதுக்கு அதுக்கு அப்புறப்பட்ட ஒரு விளம்பர அரசியல் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் ஆனந்த் வெங்கடேசன் சொல்லிதான் நினைக்கிறேன். எது எப்படியோ ஆனந்த் கரடியை காரி துப்புன்ற மாதிரியா, கரடியை காரி துப்புருச்சுன்ற மாதிரியா கஸ்தூரியை வந்து ஆனந்த் வெங்கடேசன் விமர்சிச்சாரா, நீ மன்னிப்பு கேட்கலான்னு சொல்கிறது உள்ளபடியே வினோதமாகவும் இருக்குது, அதை வரவேற்க வேண்டியது இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.